வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்லாம் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். பரிகாரங்கள், மூட நம்பிக்கைகள் அது மாதிரி விஷயத்துக்குள்ள போகாமல் ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எதை காட்டுகிறது, கோச்சார அமைப்புகள், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி என்னத்தை சொல்லுது, அது மூலமாக நம்ம கர்ம பலன்களை எப்படி தெரிந்து கொள்ளலாம், நம்ம வாழ்க்கையோட அடுத்து வரக்கூடிய ஸ்டேஜஸ் எப்படி அதை நிர்ணயிக்குது, சாதகமான பலன்களா சாதகமற்ற பலன்களா, எது மாதிரி டைரக்ஷன் நம்ம வாழ்க்கையை திரும்புதுங்கிறது, அதுக்கு நம்மளுடைய ஒளி தத்துவம் ஜோதிடத்துல வரக்கூடிய சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில எப்படி அந்த ஒளி தத்துவம் நமக்கு உதவுது, அது மூலமா எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோங்கிறத பரிபூர்ணமாக நம்மளுடைய வீடியோஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில கன்னிராசிக்காரர்களுக்கு second half of two thousand twenty five, அதாவது ஜூலை ஒன்னாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்னு வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நூற்றி எண்பத்தி மூணு நாட்கள் எத்தகைய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது கன்னிராசிக்குன்னு நம்ம பார்க்க போறோம். துல்லியமாக சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்ல தொடர்ந்து உங்களுக்கு இந்த நம்மளுடைய வீடியோஸ் உங்களை வந்து அடையும். இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் பிறக்கும் பொழுது அந்த ஆறு மாத காலங்களுக்குள்ள எப்படி இருக்க போகுதுங்கிறது பார்க்கும் பொழுது முதலே பாத்தீங்கன்னா முப்பெரும் பெயர்ச்சி என்று சொல்லப்படுகிற சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி முடிந்ததுக்கு அப்புறம் தான் ஜூலை மாதமே பிறக்குதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். எப்படி சனி மா சனி பெயர்ச்சி பாத்தீங்கன்னா மார்ச் எண்டுலயே பாத்தீங்கன்னா மூணு மாசத்துக்கு முன்னாடியே கண்டக சனி என்று சொல்லப்படுகிற ஏழாம் இடத்துக்கு ஆஹ் சனி வந்து ராசியை பார்க்க ஆரம்பிச்சிட்டார் கன்னி ராசிக்கு. அதே சமயத்துல குரு பத்தாம் இடத்துல வந்து இரண்டாம் இடம், நாலாம் இடம், ஆறாம் இடத்தை பார்க்க அமைத்து விட்டார். அதே சமயத்துல ராகு ஆறாம் இடத்திலும் கேது பன்னெண்டாம் இடத்திலும் ராகு குரு பார்வை பெறுகிறார். இந்த மாற்றம் வந்து கடந்த மார்ச் மே மாதத்துல ராகு கேது சனி பயிற்சி குரு பயிற்சியால் கன்னிராசிக்கு ஆல்ரெடி முடிந்துதான் இந்த ஜூலை மாதம் பிறக்குதுங்கிறது பாக்குறோம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கன்னிராசியோட அதிபதியாகிய புதன், சூரியன், சுக்கிரன், மற்ற கிரகங்கள்லாம் ஓரளவுக்கு நல்ல அமைப்புல இருக்கிறதுனால அந்த பலன்கள்லாம் எப்படி கன்னிராசியை வந்து பாதிக்க போகுது, என்ன கொடுக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா குரு பத்தாம் இடத்துல வந்து இரண்டாம் இடம் நாலாம் இடம் ஆறாம் பாக்குறது பாத்தீங்கன்னா இடம், இடம் சார்ந்த விஷயங்கள், வீடு, வீடு சார்ந்த விஷயங்கள், தாயார், வண்டி, வாகனம், இது மாதிரி விஷயத்துல அதிக ஆக்டிவிட்டி இருக்கும். இந்த டைம்ல தான் நம்ம வந்து அந்த வீடு முடிப்போம், வீடு வாங்குவோம், இடம் வாங்குவோம், இடம் விற்போம், ஒரு லோன் க்ளோஸ் பண்ணுவோம், லோன் வாங்குவோம், பணத்தை திரட்டுவோம், ஒரு வண்டி வாகனம் அப்கிரேட் பண்ணுவோம். இது மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது. அதே சமயத்துல ஆஹ் சனி வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய ஆக்டிவிட்டிஸ், நிறைய பேர்த்த மீட் பண்றது, புதிய முயற்சிகள், பல கான்ட்ராக்ட்ஸு, அக்ரிமெண்ட்ஸு, தொடர்புகள், அதிகமான மார்க்கெட்டிங் துறையில இருக்கிறவங்க அதிகமாக கஸ்டமர்ஸை பார்க்கறது, பிஸ்னஸ் மற்ற விஷயத்துல இருக்கிறவங்களா மற்ற மற்ற புது புது நபர்கள், புது புது கான்ட்ராக்ட்ஸ், புது புது பார்ட்னர்ஸ், புது புது அசோசியேட்ஸ், அது மாதிரி நிறைய நபர்களை சந்திக்கக்கூடிய அமைப்புகள். அதுல சில டைம் வந்து கொஞ்சம் தவறான ஒரு அமைப்பு, பங்குதாரருக்குள்ள சில பிரச்சனை ஆகுறது, கருத்து வேறுபாடு ஆகுறது, குடும்பத்துக்குள்ள ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள கொஞ்சம் கருத்து வேறு ஆகுறது, இதெல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஏழாம் இடத்து அந்த சனி. அது வர மன சோர்வை கொடுக்கும். ஏன்னா சனி ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பாக்குறாரு, குரு பார்வை விலகிருச்சு இல்லைங்களா? அதனால வந்து முதல்ல இருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஏப்ரல் மாசம் வரைக்கும் இருந்த அந்த மன உற்சாகம் குறைய வாய்ப்பு இருக்கு. அதை நீங்க கொஞ்சம் பாத்துக்கணும், மனசை உற்சாகப்படுத்திக்கணும். ஏன்னா குரு பார்வை விலகி சனி பார்வை கிடைக்கிறது. அதனால லைஃப் இன்னுமே கொஞ்சம் சீரியஸா போற மாதிரி இருக்கும். நீங்க அப்பப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா வந்து மனசை பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. மற்றபடி பாத்தீங்கன்னா ராகு கேதுகள் ஆறு பன்னெண்டு இருக்கிறதுனால நல்ல கடன்கள் குறையும், பணவரவுக்கு பிரச்சனை இல்லை, அதெல்லாம் பிரச்சனை இல்லாம போயிட்டு தான் இருக்கும். ஆனா இருந்தாலும் நான் சொன்ன அந்த அந்த சீரியஸ்னஸ் கொஞ்சம் தெரியும். பணம் வந்து எவ்வளவு வந்தாலும் அந்த வீடு, வண்டி, வாகனம், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், பிஸ்னஸ், அதுல நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்காக நிறைய முதலீடுகள் செய்ய வேண்டி இருக்கும். சுப செலவுகள் வேலையில் இருக்கலாம் இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினரர், குடும்பத்துல வியாபாரம், தொழிலதிபர்கள், குடும்பத்துக்காக மற்ற விஷயத்துக்காக நிறைய செலவுகள் செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்கு. அதனால கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. மற்றபடி பாத்தீங்கன்னா ராகு கேது ராசி விட்டு விலகுனது பாத்தீங்கன்னா குடும்பத்துல ஒரு அமைதி, பங்குதாரருக்குள்ள இருக்க ஒரு சுணக்கங்கள்லாம் குறையிறது, அதெல்லாம் வந்து நல்ல விஷயம். வெளிநாடு விஷயங்கள், வெளிநாடு போறது, விரயங்கள், சுப விரயங்கள் செய்யறது, ஷேர் மார்க்கெட்டை இன்வெஸ்ட் பண்றது, அது மாதிரி விஷயங்களும் உண்டு. ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல விஷயங்கள், குடும்பம் அமையிறது, திருமணம் தடைகள் நீங்கிறது, காதல் கை கூடுறது, அது மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு. ஸோ ஓரளவுக்கு நம்ம அந்த ஆறு மாசம் பார்க்கும் பொழுது ஒரு பக்கம் வேலை பளு அதிகம், தொடர்புகள் அதிகம், முதல்ல நிறைய ஆக்டிவிட்டி ஃபாஸ்டா நடக்கிற மாதிரி இருக்கு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதுன்னு போய் குழந்தைகள் படிப்புக்காகவோ வீட்டுக்காகவோ இடத்துக்காகவோ ஒரு சீர்திருத்தத்துக்காகவோ வாழ்க்கையை வசதிப்படுத்துறதுக்கு தான் பண்றோம். பட் இருந்தாலும் அதுவே வந்து கொஞ்சம் கடுமையா உழைக்கிறதுக்கும் கமிட்மெண்ட் இன்னுமே நமக்கு அதிகமாயிருச்சுன்னா மாச கமிட்மெண்ட் அதிகப்படுத்தக்கூடிய அமைப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கண்டிப்பா வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆறு மாத காலங்களும் கொஞ்சம் பார்த்துக்கணுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். மற்றபடி உங்களுக்கு ராசி அதிபதி எல்லாம் கொஞ்சம் நல்ல அமைப்புல புதன் இருக்கிறதுனால எல்லாத்தையும் சமாளிச்சு வந்துருவீங்க.
இது மாதிரி ஐடி துறை, டெக்னிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல பேர்ச்சி, நல்ல ஒரு தேர்ச்சி, அவங்களாம் ஒரு ஒரு லோன் போய் ஒரு வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. ஸோ இதெல்லாம் சேர்ந்த ஒரு பேக்கேஜா தான் உங்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு வருகிறது. பத்தாம் இடத்துல குரு இருந்து நாலாம் வீட்டை பார்க்கும்போது அம்மா விஷயத்தினால சில பெனிஃபிட்ஸ் வருது, அம்மா மூலமா சில சொத்துக்கள் வருவது, கடன் பட்டு கடன் டாப் அப் லோன் போய் ஏதோ ஒன்று வாங்குறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. பட் இது வந்து தேவையான விஷயத்துக்கு மட்டும் நம்ம வாங்குறோமா அல்லது நம்ம வந்து கொஞ்சம் எல்லை மீறி போறோமா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா நம்ம வர கடன் வர வேண்டிய டைம்ல கரெக்டா வந்துடும். அதுக்கப்புறம் அது அடுத்த வருஷம் அடைக்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு சுப கடனா இல்லாம அசுப கடனாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் காரணமும் இருப்பதனால கண்டிப்பா நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது நல்லது. மற்றபடி பண புழக்கங்கள் நல்லா இருக்கு, டிராவலிங் நல்லா இருக்கு, எதிர்காலத்துல விசா கிடைச்சி வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல அமைப்பு கொடுக்குது. இதுவரை வந்து விசா ரிஜெக்ட் ஆனவங்களுக்கு கிடைக்கும். ஆஹ் இது மாதிரி லோன் ஃபினான்ஷியல் விஷயத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பரிபூர்ணமா இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. என்ன ராகு கேது ராசி விட்டு விலகிறப்ப கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும். உங்களுக்கு வேலை பளுவும் அதிகமா இருக்கு, அதே சமயத்துல என்ன செய்யணுங்கிறதுலயும் ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. ஸோ கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்து என்னதான் வேலை பளுவும் ஒரு மனசோர்வும் கொடுத்தாலும் வாழ்க்கையில அடுத்த கட்ட நடவடிக்கை, அடுத்த அடுத்த கட்ட வசதி வாய்ப்புகளை தேடி வாழ்க்கையோட ஸ்டேட்டஸ்ல உயரக்கூடிய வேணுங்கிற வேணுங்கிற ரிஸ்க் எடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் நூற்றி எண்பத்தி மூணு நாட்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட செகண்ட் ஹாஃப் உங்களுக்கு அமையிறதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல என்ன லக்னத்துல பிறந்தீங்க, அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், ஸ்தான பலம் எப்படி இருக்கு, திக்பலம் எப்படி இருக்கு, அதுல வரக்கூடிய தசாபுக்திகள் எப்படி இருக்கு, அந்த தசநாதனும் புக்திநாதனும் இப்ப கோச்சாரத்துல எப்படி போயிட்டு இருக்காருங்களா ஒன்று சேர்த்து சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில பார்க்கும் பொழுது உங்களுடைய ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்க போகுது, லாங் டேர்ம் எப்படி இருக்க போகுதுங்கிறது துல்லியமாக எடுத்து அதன்படி உங்களுடைய வாழ்க்கை முடிவுகளை எடுத்து எடுத்துக்கொண்டேயானால் நல்ல ஒரு சமய விரயங்கள், பொருள் விரயங்கள் இல்லாமல் வாழ்க்கையில வந்து நம்ம கர்ம பலனுக்கு நிகராக நம்ம லைஃபையும் அலைன் பண்ணிட்டு எதிர்நீச்சல் போடாமல் வாழ்க்கையில எளிதாக ஜெயிக்க முடியுங்கிறத நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.